பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இது எவ்வளோ சிறப்பான அமைப்பு. அப்போ மேசராசினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பொற்காலமாக இருக்கும். அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, அதாவது நேரம் சுருக்கமாக இருக்குன்றதுனால எல்லா விஷயத்துக்குமே ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மட்டுமே. அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. ராகு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறையா கிடைக்கும். வெளிநாட்டுக்கு குடிமை குடியுரிமை கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். ஆறுல இருக்கிற ராகு வந்து உபஜயஸ்தானம் அப்படின்றதுனால இது வரைக்கும் கடனால் அவதிப்பட்டவர்களுக்கு கடன் பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்து சனி பகவான். சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. விரயத்துல இருக்கிற சனி பகவான் ராசியை பார்க்கிறாரு. எப்பயுமே வந்து எந்த கிரகம் வந்து ராசியை பார்க்குதோ அந்த கிரகத்தால வந்து ஒன்று பிளஸ் இருக்கும், இல்லைன்னா மைனஸ் இருக்கும். இப்போ சனி பகவான் ராசியை பார்க்குறாரு. அவர் வந்து லாபாதிபதி. லாபாதிபதி ராசியை பார்க்குறாரு அப்படின்றதுனால நமக்கு லாபம் தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா சனி பகவான் பார்வைக்கு கொஞ்சம் அசுப பலன்கள் உண்டு. அப்ப சனி பகவான் ராசியை பார்க்குறாரு, ஆனா அங்க குரு பகவான் இருக்கிறாரு. அந்த சனி குரு சம்பந்தம் தர்ம கர்மாதிபதி யோகம். ஏப்ரல் வரைக்கும் அவங்களுக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. குருவும் ராசியில இருக்கிறதுனால ஏப்ரல் வரைக்கும் சனி பகவானால பெரிய பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அவர் வந்து லாபசனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில லாபங்களும் இருக்கும். இந்த புத்தாண்டை வளமாக்குறதுக்காக நீங்க என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம்? எப்பயுமே ராசி அதிபதியை பலப்படுத்த முயற்சி பண்ணணும். ராசி அதிபதியை பலப்படுத்த முயற்சி பண்ணும்போது நமக்கு சில சுப பலன்கள் மிகுதியாகவே இருக்கும். அப்படி ராசி அதிபதி செவ்வாயை நம்ம வந்து பலப்படுத்தலாம். செவ்வாயை பலப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு துவக்கத்திலேயே குரு பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. விரயஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் என்னென்ன விரயத்தை கொடுப்பார்? உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், நிறைய நகை நட்டு வாங்கலாம் பிள்ளைங்களுக்கு. குருநாளே நகை தானே, நிறைய நகை நட்டு வாங்கலாம் பிள்ளைங்களுக்கு. அடுத்து கல்யாண சுபகாரியங்கள் பண்ணலாம், வீடு வாகன யோகங்கள் அமைச்சுக்கலாம். அடுத்து ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்கு கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் இடங்கிறது வந்து அதிர்ஷ்டம். ஆழ்மன எண்ணத்தை பத்தி சொல்றேன்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேது வந்து ஆழ்மன எண்ணத்தை வந்து அதிகப்படுத்துவார். நமக்கு எதெல்லாம் நம்ம செஞ்சா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் அப்படின்ற எண்ணங்களை வந்து மிகைப்படுத்தி கொடுப்பார். ஆழ்மன எண்ணங்களை அதிகப்படுத்துறதுனால நம்மளோட அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதுக்கடுத்து பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. உபஜயஸ்தானம், உபஜயத்துல இருக்கிற ராகு எல்லாருக்குமே வந்து நன்மையை தான் வந்து வழங்குவார். பினாமி சொத்து, அதிர்ஷ்ட பணம் இதெல்லாம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து உபஜயஸ்தானம் அப்படின்றதுனால எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் நிச்சயமாக ரிஷபராசினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உண்டு. அதுக்கடுத்து சனி பகவான், அவர் வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அங்க குரு இருக்கிறாங்க. குரு வந்து அட்டமாதிபதி, லாபாதிபதி ரிஷபராசிக்கு. அப்ப அவர் வந்து என்ன பண்ணுவாரு? சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானாதிபதி. இது வரைக்கும் வந்து நான் தொழிலில் வந்து கால் ஊனவே முடியல, நிறைய முயற்சிகள் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து வருத்தப்படுறவங்களுக்கு நிலையான ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலை கொடுத்துவார். இந்த காலகட்டங்களில் ரிஷபராசினர் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையா இருந்தா போதும். ஏன்னா விரயத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால பெருசா அகலக்கால் வைக்காம இருந்தா அவங்க தப்பிச்சுக்கலாம். அடுத்து மிதுன ராசி, சாரி ரிஷபராசிக்கு பரிகாரங்கள். உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். நவகிரகத்துல உள்ள சுக்கிரன் நீங்க வந்து வழிபட்டுக்கிட்டே வந்து வாங்க, உங்க வாழ்க்கை வளம் பெறும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அதாவது தொழில் ஸ்தானாதிபதி மிதுனத்துக்கு குரு பகவான், அவர் வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அது சிறப்பா இல்லையா? ஏழு குடைவன் பத்து குடைவன் லாபஸ்தானத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. அப்ப தொழில ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். கூட்டு தொழில இருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான வெற்றி உண்டு. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. நாலாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில வில்லங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். புதியதாக சொத்து வாகனம் வாங்குறவங்க கவனமாக ஆராய்ந்து வாங்கணும். சொத்துல ஏதாவது வில்லங்க இருக்கா, அந்த வாகனம் வாங்கினா நம்ம அமைப்புக்கு செட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி நாலாம் இடங்கிறது வந்து சுகஸ்தானம். சுகஸ்தானங்கிறது வந்து சொத்து சொத்தை மட்டும் சொல்ற இடம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்தை பத்தியும் சொல்ற இடம் தான் நாலாம் இடம். அப்ப நாலுல ராகு இருக்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கணும். பத்துல ராகு இருக்கிறாரு. பத்துல இருக்கிற ராகு என்ன தருவாரு? பத்தாம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். அவர் வந்து மீனத்துல இருக்கிறதுனால தொழில அபரிமிதமான வெற்றி உண்டு. வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமான அபரிமிதமான சுபபலன்கள் உண்டு. அடுத்து சனி பகவான். சனி பகவான் பாக்கியாதிபதி, அஷ்டமாதிபதி மிதுனத்துக்கு. அவர் வந்து பாக்கியஸ்தானத்திலே இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் நிச்சயமாக மிதுன ராசியினருக்கு இதுவரைக்கும் என்னெல்லாம் பாக்கியங்கள் அவங்களுக்கு வந்து தடைபட்டதோ அது எல்லாத்தையுமே செய்வார். திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் சுபகாரியங்கள் அவங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த எல்லா சுபகாரியங்களையும் பாக்கியம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நடத்தி தருவார். மிதுன ராசியினர் புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும்.
அடுத்து கடகராசி. கடகராசிக்கு முதல் எடுத்தோன்னே எல்லாரும் பயப்படுறது அஷ்டம சனி. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ராசியை ஏதாவது அசுப கிரகங்கள் பார்த்தா மட்டும்தான் அசுப விளைவுகள் நடக்கும். ராசிக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைவா தானே இருக்கிறாரு. ஏன் ராசிக்கு நமக்கு வந்து அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாரு, நமக்கு வந்து அஷ்டம சனி அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குரு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. குரு ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கிறாரு. அதுக்கடுத்து லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. எப்பயுமே வந்து மூன்றாம் இடம் பலப்படும் போது அடைய முடியாத வெற்றியே வந்து கிடையாது. ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்துல மூணாம் இடத்துல வந்து கேது இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்ல எதுலையும் சைன் பண்ணக்கூடாது. அஷ்டம சனி அப்படின்னு பயந்து பயந்து அவங்களாவே வந்து உயில் எழுதுறது, ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வில்லங்கமா அவங்களே போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். மூணாம் இடங்கிறது வந்து இளைய சகோதரம், மூணாம் இடம்ங்கிறது வந்து திட்டமிடுதல். இவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை கருத்து வேறுபாடு வச்சுக்கிடக்கூடாது. திட்டமிடுதல் கரெக்டா இருந்தாலே மூணாம் இட கேதுவால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு. ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து தந்தையை பத்தி சொல்ற இடம், தந்தை வழி முன்னோர்களை பத்தி சொல்ற இடம். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து தந்தை வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். அது காலபுருஷத்துக்கு பன்னெண்டு அப்படின்றதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய மாற்றம், அதாவது அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் பெரிய மாற்றம் செய்யாம இருந்தாலே போதும். கடகராசினர்கள் என்ன வழிபாடு செஞ்சா இந்த அஷ்டம சனி காலத்துல இருந்து அவங்க தப்பிக்க முடியும்? எப்பயுமே கடகராசிக்காரர்கள் அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக காளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு குரு பகவான் எங்க இருக்கிறாரு? பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. கேது பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறாரு. ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாரு. சனி பகவான் சபசப்தஸ்தானத்துல இருக்கிறாரு. சனி பார்வை ராசிக்கு கிடைக்குது, அது கொஞ்சம் சில அசுபந்தான். ஆனா அதே நேரத்தில் ஏப்ரல் வரைக்கும் குருவும் பார்க்கிறார் இல்லையா? சனியால் ஏற்பட்ட சில அசௌகரியங்களை, ஏதாவது சில நோய் தாக்கங்கள் இருந்தால் குரு பார்வை அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது வாக்கால் ஏதாவது பிரச்சனையை கொடுப்பார். அப்ப வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்துல ராகு விபத்து, கண்ட, வம்பு, வழக்கு, சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்ல மாட்டாம பார்த்துக்கணும். ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு சில நண்பர்களால், தொழில் கூட்டாளிகளால், வாடிக்கையாளர்களால், வாழ்க்கை துணையால் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி காலகட்டங்கள்ல என்ன வழிபாடு பண்ணா நம்ம வந்து சனி பகவான்கிட்ட இருந்து ராகு கேதுட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம். சிம்மராசினர் எப்பயுமே சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடு வந்தா எந்த தீமையும் அவங்கள வந்து அணுகாது. எப்பயுமே வந்து சிம்மராசினர் தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வரும்போது அவங்க வாழ்க்கையில எப்பயுமே எந்த பாதிப்புமே ஏற்படாது.
அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ராசியிலே கேது பகவான் ஞானக்காரகன். ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான். நம்மளை வேணும்னே வந்து ஆசையை தூண்டி விட்டு ஏதாவது வம்பு தும்புல இழுத்துட்டு போறவர். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. கொஞ்சம் கன்னிராசினருக்கு சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. உபஜய ஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் எந்த த சனி பகவானால எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆறு குடையவன் ஆறுலயே ஆட்சி. மித்த கிரகங்களுக்கு தான் உபஜயஸ்தானத்துல சனியோ அசுப கிரகங்களோ வரும்போது அது வந்து நன்மையை தரும். கன்னிராசினரை பொறுத்த வரைக்கும் ஆறு குடையவன் ஆறுலயே வந்து ஆட்சி பலம் பெறுறதுனால கன்னிராசினர் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இருக்கிற வேலையையோ தொழிலையோ மாற்றக்கூடாது. எந்த தொழில இருக்கிறோமோ அதில் அப்படியே இருக்கணும். அசி அதிகமாக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டோ அதிக வருமானத்துக்கு ஆசைப்பட்டோ தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது. நல்ல சம்பளத்துக்கு இருக்கிறவங்க இன்னும் அதிக சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு வேற தொழிலுக்கு மாறி வேற உத்தியோகத்துக்கு மாறி போகக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல அவங்க வந்து கவனமா இருக்கணும். அதே மாதிரி எதிர்பாலினத்தை விட தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கணும். எதிர்பாலினர் நட்புல கவனமா இருந்துக்கிட்டாலே அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுபமான ஆண்டாகவே இருக்கும். கன்னிராசினர் எப்பயுமே சப்தக்கன்னிகளை வழிபாடு பண்ணணும். சப்தக்கன்னிகள் வழிபாடு கன்னிராசினருக்கு எப்பவுமே நல்ல பலன்களை தரும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ராசியிலேயே ராசிக்கு குரு பகவான் பார்வை இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் மோட்சக்காரகன் பன்னெண்டாம் இடத்துலயே இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ராகு. உபஜயஸ்தான ராகு அடைய முடியாத வெற்றிகளை கொடுப்பார். கன்னி துலாம் ராசியினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பட்டியல் போட்டு வச்சு இந்த ஒரு வருஷ காலங்கள்ல நீங்க அடைய முடியும். ஏன்னா உபஜயஸ்தானத்துல இருக்கிற ராகு உங்களை வந்து அவராகவே கூட்டிட்டு போயிடுவார். எங்கெங்கெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்னு நீங்க எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களை கூட்டிட்டு போய் உங்களை வெற்றி அடைய செய்வார். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. அஞ்சாம் இடங்கிறது வந்து பதவி ஸ்தானம். அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது வரைக்கும் வந்து குலதெய்வம் தெரியாதவங்களுக்குலாம் குலதெய்வம் தெரியும். இது வரைக்கும் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பிறக்கும். இது வரைக்கும் வந்து நான் வாழ்க்கையில எந்த புண்ணிய பலமுமே அடைய அடையலை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்குலாம் நிறைய புண்ணிய பலன்களை அடையக்கூடிய காலம். இவங்க இந்த காலகட்டங்கள்ல திரு பித்ரு தர்ப்பணம் செய்தால் அவங்க ஜாதகத்தில் இருக்கிற பித்ரு தோஷம் விலகும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். துலாம் ராசினர் வழிபட வேண்டியது துலா. யாருமே கேட்கவே இல்லை. அப்ப வேஸ்டா சொல்ற மாதிரி இருக்குல்ல.
சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கோம்.
இல்ல எதிர்கேள்வி கேட்கணும். ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா எதிர்கேள்வி கேட்டாதான் அவங்களுக்கு சிந்தனை திறன் வந்து அதிகரிக்கும். அவங்க நாலு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் நமக்கு சொல்லுவாங்க. நான் சாரை கேட்டேன், அதாவது அவரை எதிர்கேள்வி கேட்கணும்னு கேட்கல. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். ஆனா அந்த கருத்து நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கணும், அதுக்காக தான் கேட்கறது.
நீங்க ஒவ்வொரு ராசிக்கு பத்து நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விடணும்.
அவங்க டைம் பத்து நிமிஷம் கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல,
ஐயா சொல்லும் போதே போன மைக்கை கொடுக்கும் போதே
கையும் தட்டுவாங்க, ஒருத்தர் கேள்வியும் கேட்பாங்க.
மைக்கை கொடுக்கும் போதே அம்மா நேரம் ஆயிடுச்சு, நான் யாருமே இல்லைங்க சார், நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்.
நீங்க வந்தே பாரத் மாதிரி போயிட்டே இருந்தீங்கன்னா யார் என்ன செய்வாங்க?
இல்ல நான் பேசவே மாட்டேன்னு சொன்னேன். ஐயா வந்து இல்லம்மா நீங்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிட்டாரு.
விடுங்க.
சரி,
மொத்தத்தை கடைசி எல்லாரும் கேள்வி கேட்டுவாங்க.
துலாம் ராசினர் என்ன வழிபாடு பண்ணா அவங்களுக்கு சிறப்பு? அவங்க வந்து காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அஞ்சு குடையவன் சனி பகவான். அவங்க வந்து குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள் உண்டு. அடுத்து விருச்சக ராசினர். விருச்சக ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, கேது பகவான் பதினொன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்துல இருக்கிறாரு. இந்த காலகட்டங்கள்ல வேற எந்த கிரகம் பலம் தருதோ தரலையோ நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அஞ்சாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு எல்லா சுப பலன்களையும் வாரி வழங்குவார். அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேடி செல்ல வேண்டியதில்லை, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எப்படி? அஞ்சுல ராகு, ராகு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரா இல்லையா? அதுவும் மீனத்துல இருக்கிறாரா? அப்ப வந்து வெளிநாட்டு தொழில் மூலமா அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரா? இந்த அஞ்சுல இருக்கிற ராகு ஒரே ஒரு விஷயத்துல மனக்கஷ்டத்தை கொடுக்கலாம். பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கணும். செயற்கை கருத்தரிப்பு முறை இந்த காலகட்டத்தில் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உபஜய ஸ்தானத்துல இருக்கிற கேது அவர் என்ன கொடுப்பார்? லாபஸ்தானத்துல கேது. இது வரைக்கும் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து நீங்க லாபம் அடையணும்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க இந்த முயற்சி செஞ்சீங்கன்னா இப்ப லாபம் உண்டு. இப்ப அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும்? நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் என்ன செய்வார்? சுகஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் தாயோட ஆரோக்கியத்துல சில பாதிப்புகளை கொடுக்கலாம், ஜாதகருக்கே சில ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன காலந்தாமதமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயோட கருத்து வேறுபாடுகளை தவிர்த்துக்கணும். மித்தபடி அவங்களுக்கு வேற எந்த பாதிப்பும் இல்லை, சிறப்பா இருக்கு. விருச்சக ராசினர் என்ன வழிபாடு பண்ணணும்? விருச்சக ராசினர் எப்பயுமே வந்து செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்ததுனால அவங்க காளி வழிபாடு, துர்க்கை வழிபாடு தாராளமா பண்ணலாம். அதுக்கடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல கேது பகவான், மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், சகாய ஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு.
எந்த கிரகம் எப்படி இருக்கோ தெரியலையோ, இந்த தனுசு ராசினருக்கு சனி பகவான் அபரிமிதமான சுபபலன்களை வழங்குவார். எப்பயுமே வந்து மூணாம் இடம் வந்து உபஜயஸ்தானம், லக்ன பாவத்தோட பாவத் பாவம். மூணாம் இடம் எப்பெல்லாம் ஒரு மனுஷனுக்கு வேலை செய்தோ அப்பெல்லாம் வெற்றி உண்டு. போன மீட்டிங்ல நான் உபஜயஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தை பத்தி நான் பேசினேன். அப்ப என்ன சொன்னேன்? திருமணத்துக்கு வந்து தோஷத்தை பத்தி முன்னிலைப்படுத்தி பேசாதீங்க, மூணாம் இடத்தான முயற்சி ஸ்தானத்தை இயக்குங்க, திருமணம் நடைபெறும். யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்குதோ அவங்கெல்லாம் முயற்சி ஸ்தானத்தை இயக்குங்க, உபஜய ஸ்தானத்தை இயக்குங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ உங்களுக்கு உபஜய ஸ்தானம் தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலை செய்யுது. இப்போ நீங்க என்னெல்லாம் இயக்கணும்னு உங்க ஜாதகத்துல நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் இப்போ நீங்க இயக்கலாம், உங்களுக்கு வெற்றி உண்டு. தனுசு ராசினர் குரு பகவான் வந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். ராசி அதிபதி தன் வீட்டை தானே பார்க்கிறார் ஏப்ரல் வரைக்குமே. அது மிக மிக சுபம். அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறாரு, நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா ராசி அதிபதி தன் வீட்டை தானே வந்து பார்க்கிறார், அதனால நல்ல பலன்கள் உண்டு. என்ன ஏப்ரலுக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போறாரு, அங்க கொஞ்சம் கஷ்டம். அப்ப ஏப்ரல் வரைக்கும் நமக்கு என்ன சாதகமோ அதை பயன்படுத்திக்கிறோம். ஆறாம் இடத்துக்கு போகும்போது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா போதும். யாருக்கிட்டையும் தேவையில்லாம வம்புழுக்கு போகக்கூடாது, எந்த வேலையும் மாற்றக்கூடாது. பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே நீடிச்சுக்கணும். கன்னிராசினருக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, நல்ல பலன்கள் உண்டு. ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் சுபம் குறைவாக இருக்கும், ஏப்ரலுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ரிஷப ராசியினருக்கு முதலே சொல்லியாச்சுங்க சார், உபஜய ஸ்தானத்துல அவங்களுக்கு ராகு இருக்கிறாரு, அதாவது பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அவரே எல்லா வெற்றியையும் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அடுத்து இப்ப தனுசு ராசினருக்கு பரிகாரம். தனுசு ராசினர் எப்பயுமே சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது அவங்களுக்கு சுபபலன்கள் உண்டு. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான், மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது, வாக்குஸ்தானத்துல சனி பகவான். அப்ப வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யாருக்கும் தேவையில்லாத வாக்கு கொடுக்க கூடாது. முக்கியமா வந்து வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது தான் ஒருத்தவங்களுக்கு தேவையில்லாத சாபங்கள் வந்து சேரும். ஒரு மனிதனுக்கு வந்து சாபம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் வேலை செய்யும் போது மட்டும்தான் சாபம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் எட்டாம் இடத்தை வந்து பார்க்கும். ஏதாவது தேவையில்லாம வாக்கு விட்டு அவங்க யாருக்கிட்டையாவது சாபத்தை வாங்குவாங்க. அதனால இந்த ஒன்று ஒரு வருடங்கள்ல சனி பகவான் வந்து வாக்குஸ்தானத்தை கடக்கிற வரைக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்காம இருந்தாலே அவங்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாளாகவே அமையும்.
மகர ராசியினருக்கு மூணாம் இடமான உபஜய ஸ்தானத்துல இருக்கிற ராகு அனைத்து வெற்றிகளையும் வழங்குவார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வந்து பித்திருக்காரியங்கள் உங்களோட சுயஜாதக ரீதியாக சாதகமாக இருந்தால் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மகர ராசியினருக்கு என்ன வழிபாடு பண்ணா வெற்றி உண்டு? மகர ராசியினர் எப்பவுமே மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அஞ்சு குடையவன் சுக்கிரன். அதனால மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிட்டே வர வர அவங்களுக்கு எப்பயுமே பொருளாதாரத்துல குறைபாடு வரவே வராது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார் இல்லையா, அதனால அஞ்சாம் இடத்தை பலப்படுத்துங்க, நல்லா இருக்கும். அடுத்து கும்பராசினர் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டே இருப்பாங்க. ஜென்மத்துல சனி பகவான் வராரே, என்ன நடக்கு நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டே இருப்பாங்க. ஜென்மத்துல சனி பகவான், தனஸ்தானத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல வழக்குக்கு காரக கிரக கேது பகவான், மூணாம் இடத்துல குரு பகவான். எப்பயுமே கடவுள் வந்து எல்லாருக்குமே ஒரு வரத்தை கொடுப்பாரு. என்ன வரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு கிரகம் சாதகமா இருந்தா அஞ்சு கிரகம் சாதகத்தை கொடுப்பார். அப்ப சாதகமற்ற கிரகத்தை நம்ம நினைச்சு கவலைப்படக்கூடாது. எந்த கிரகம் சாதகமா இருக்கோ அந்த கிரகத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம முன்னேறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்களுக்கு சனி பகவான் சாதகம் இல்லைன்னாலும் சரி, ராகு பகவான் சாதகமா இல்லைன்னாலும் சரி, கேது பகவான் சாதகமா இல்லைன்னாலும் சரி, குரு பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்து நாலாம் இடத்துக்கு போறாரு. அதனால குருவை கட்டியா பிடிச்சுக்கோங்க. குரு உங்களை வந்து இந்த ஒரு ஒரு வாரங்கள் நல்லா உயர்த்தி விட்டுருவாரு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே வந்து ச அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசஞ்சலம் இருக்கும். இப்போ ராசியிலே வந்து சனி பகவான் போறார் இல்லையா, மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். மனசஞ்சலத்தை குறைக்கிறதுக்காக அவங்க விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது மனசஞ்சலம் அகலும், நிம்மதி நிறைய இருக்கும். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு ராசியிலே ராகு பகவான், ஏழுல கேது பகவான், தனஸ்தானத்துல குரு பகவான், விரயஸ்தானத்துல சனி பகவான். ராசியில் இருக்கிற ராகு பகவான் லௌகீக உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு எண்ணங்களையும் ஆசைகளையும் தூண்டிக்கிட்டே இருப்பார். அப்ப நம்ம இந்த இடத்துல தான் நம்ம மைண்டை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இந்த செயல் நமக்கு செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த செயல் செஞ்சா நமக்கு வெற்றி உண்டா இல்லையா, இதை செய்யலாமா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்தால் எந்த பாதிப்பும் ராகு பகவானால் இருக்காது. முக்கியமா எதிர்பாலினத்தவரிடம் மிக எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். ஏன்னா ஏழுல வந்து கேது இருக்கிறாரு, வழக்குக்கு காரகர். அதனால நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள், வாழ்க்கை துணை இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுயஜாதக ரீதியாக உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு இருந்தால் திருமணம் செய்யலாம். அதே நேரத்தில் விரயத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சொத்து சுகத்தை பெருக்கிக்கலாம்.
நிறைய முதலீடுகள் பண்ணலாம். நம்மகிட்ட உபரியான லாபம் இருந்தால் அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுறது, ஏதாவது பங்கு பத்திரங்கள் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு பண்ணி வச்சுக்கும் போது விரயச்சனியால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி மீனராசினருக்கு ராசி அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா? நான் சொன்னேன் எப்பயுமே வந்து ரெண்டு கிரகம் அசுபமாக வேலை செஞ்சால் ஒரு ரெண்டு கிரகம் சாதகமாக வேலை செய்யும் சொன்னேன் இல்லையா? குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு. உங்க ராசி அதிபதி உங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. அதனால உங்களோட உங்க ராசி அதிபதி குரு பகவான் காப்பாற்றுவார். மீனராசினர் என்ன வழிபாடு பண்ணா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், மீனராசினர் எப்பயுமே நீர் ராசினர். அதனால வந்து நீர்நிலைக்கு அருகில் உள்ள திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு எல்லா நாளும் சுப நாளாகவே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் வெற்றிகரமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.